சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். நீங்க இந்த வழக்கில் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தீங்க சோசியல் மீடியால. இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பும் இன்னைக்கு பேசப்பட்ட விஷயங்கள் குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன?
மிக மிக சிறப்பான தீர்வு. இதுல வந்து ஒரு பக்கம் சிபிஐ உடைய விசாரணைக்காகவும் கூடவே வந்து ஒரு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அவருடைய தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழுவும் சேர்த்தே அமைச்சிருக்காங்க. ஸோ இது மூலமா இரண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் அந்த குழுவில் இருப்பாங்க. அதாவது மூணு பேர் கொண்ட குழுவாக அமையும்ன்ற ஒரு விஷயத்தையும் சேர்த்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எப்படியாவது இந்த விசாரணை நடக்காமல், அதாவது சிபிஐ விசாரணை நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று தீவிரமாக முயற்சித்த திமுகவிற்கு இது ஒரு மாபெரும் அடி என்று சொல்ல வேண்டும். ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன், அது என்னது புதுசாக முளைச்சதுன்னு தெரியல, அதுல இருந்து ஒரு குழு திடீர்னு கிளம்பி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன சொல்றது, எங்களுடைய மனு இது, நாங்க இதுல அனுப்பிட்டோம், இந்த மக்கள்லாம் வந்து என்ன சொல்றது, செல்வராஜ், பன்னீர்செல்வம் இவர்கள்லாம் போலியாக ஏமாற்றப்பட்டு அவர்கள் கொண்டு வரப்பட்டவர்கள் அப்படின்லாம் ஒரு ஒரு எப்படியாவது இந்த இதை நிறுத்திடணும் அப்படின்ற ஒரு பெரும் முயற்சி ஒண்ணு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ கடைசி நிமிஷத்துல ஆஹ் நேத்தே வந்து முதல் நாளே ஆக்சுவலா சுப்ரீம் கோர்ட்டு என்ன பண்ணுச்சு, ஆஹ் யாரும் வாய்தா கேட்கக்கூடாதுன்னு தன்னுடைய வியூ வந்து ஏற்கனவே சொல்லிடுச்சு சுப்ரீம் கோர்ட். ஆஹ் அந்த இதுல பாத்தீங்கன்னா வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் யாருமே வந்து வாய்தா எதுவும் கேட்காமல் ஆஹ் இன்று இந்த பதிமூணாம் தேதி யாரும் வாய்தா கேட்காமல் வழக்கின் தீர்ப்பை ஏற்க வேண்டும் அப்படின்னு ஏற்கனவே முன்கூட்டியே ஒரு ப்ரீ கண்டிஷனே சுப்ரீம் கோர்ட் போட்டுருச்சு அதனுடைய வெப்சைட்ல. அதனால இவர்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளும் தோல்வி அடைந்ததை நம்ம பார்த்தோம். எத்தனையோ வழக்கறிஞர்கள், பெரிய பெரிய வழக்கறிஞர்கள், கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி போன்றவர்கள் அனைவரையும் அவர்கள், முகுல் ரோத்தகி எல்லாரையும் அவர்கள் விலக்கினார்கள். அது எல்லாத்தையும் மீறி மக்களுக்கான ஒரு நியாயமான ஒரு தேவைக்கான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்று இந்த இந்த வழக்குல நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரும் சதின்றதுதான் என்னுடைய பார்வை. ஆஹ் இதை வந்து நான் அன்னைக்கு இந்த இருபத்தி எட்டு அன்று நடந்த அன்னைக்கு அன்று இரவு நடந்த டைம்ஸ் now செய்தி ஊடகத்திலேயே வந்து இன்டர்வியூல நான் இன்டர்வியூல டிபேட்ல டிபேட்ல அன்னைக்கே இதை சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து இந்த சம்பவம் ஒரு சதியாகத்தான் படுகிறது அப்படின்னு. காரணத்தை நான் காரணமா நான் சொன்ன அடிப்படை விஷயம் வந்து அவர்கள் கேட்ட இடம் வேறு, கொடுக்கப்பட்ட இடம் வேறு, நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த சம்பவங்கள் துவங்கிய உடனே வந்து டெல்லியில் இருக்கும் ஒரு பத்திரிகையாளருக்கு அனுமதி கேட்ட கடிதம் சென்றடைகிறது அப்படின்னா அகில இந்திய அளவில் இதை பரப்பி ஆஹ் தவெக மேல குற்றம் சாட்ட வேண்டும் என்ற தீவிரமான ஒரு மனோபாவம் அவர்களுக்கு இருந்ததை நம்மால் காண முடிகிறது.
சார், இன்னைக்கு இந்த சிபிஐக்கு வழக்கை மாற்றிய பிறகு சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டைரக்டா வந்து bjp யோட கண்ட்ரோலுக்குள்ள tvk வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அதிகமாக பேசுறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆம், நீங்க இதை உத்து கவனிச்சீங்கன்னா இந்த திமுகவுடைய ஈகோ சிஸ்டம் அப்படின்றது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். அதாவது இவர்களுக்கு நன்றாக தெரியும், அநேகமாக திங்கள் அன்று இதற்கான தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கிறது என்று. அப்போ ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்னு, சிபிஐக்கு உத்தரவிடுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் ஏற்கனவே நியமித்த ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஏற்றுக்கொண்டார்கள் என்று ரெண்டுத்துல ஏதோ ஒன்று தான் சொல்ல முடியும், வேற எதுவும் ஆப்ஷனே இல்லை. அப்போ இவர்கள் முன்கூட்டியே திட்டமிடுகிறார்கள், மூன்று நாட்களாக திட்டமிடுகிறார்கள். அதாவது வெள்ளிக்கிழமை ஏற்கனவே அது கேள்வி எல்லாம் கேட்டாங்க. என்ன கேள்வி? கேள்வி சாரம்சத்திலேயே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அடுத்து என்ன வரப்போகுதுன்னு. நிச்சயமாக சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்த காரணத்தால் அதை எப்படியாவது கொச்சப்படுத்தணும். அப்ப என்ன சொல்ல முடியும்? bjp தவெக அடிமையான அடிமையாகிவிட்டது. ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் போது அதை கொச்சைப்படுத்துவது என்பது எந்த விதத்திலும் நேர்மையான அணுகுமுறையாக இருக்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே நேர்மையற்றது என்பதை இதன் மூலமாக அவர்கள் தெல்ல தெளிவாக மக்களுக்கு காட்டியிருக்கிறார்கள் ரொம்ப வெளிப்படையான பார்வை.
இப்போ அதோடு நிற்காம அவங்க சைட்ல இருந்து இப்போ எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது தமிழக அரசுக்கு எந்த ஒரு பின்னடைவும் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அருணா ஜெகதீசன் கமிஷனை மட்டும்தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாங்க. இங்க அஸ்ரா கார்க் தலைமையில உருவாக்கப்பட்ட அந்த எஸ்ஐடிங்கிறதையும் உயர் நீதிமன்றம் தான் பண்ணுச்சு. இது வந்து எந்த வகையிலையும் தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவே இல்லைன்னு அவங்க தரப்பு சொல்றாங்க.
சார், இது சீச்சி இந்த பழம் புளிக்க மாதிரி தெரியலையா பார்த்தாவே? என்ன, அந்த நீதிபதி யார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு நீதிபதி முன்னாடி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அந்த கேள்வியின் சாராம்சம் என்ன? இப்படி கூட்டங்கள் நடப்பதால், விபரீதங்கள் நடப்பதால், அசம்பாவிதங்கள் அங்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதால் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் ஒண்ணு கொண்டு வரணும்னு கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி அது. அந்த எஸ்ஓபி மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய. அது வந்து ஜெனரல் பெட்டிஷன்ல வருமா, கிரிமினல் பெட்டிஷன்ல வருமானா ஜெனரல் பெட்டிஷன்ல வரும். இவர் கிரிமினல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதி. இவர் அதை ஏன் எடுத்தாருன்றது யாருக்கும் தெரியாது. ஒண்ணு. ரெண்டாவது, கரூர் சம்பவங்களை அவர் கோட் பண்றார். கரூர் சம்பவங்கள் மீது அவர் பாய்கிறார். ஏன் அவர் பாய்ந்தார்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இந்த கேள்விக்கு பதில் இல்லை. நான் கவனமா கேளுங்க, இந்த கேள்விக்கு பதில் இல்லை. சொல்லப்பட்ட விஷயம் எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணு ஃபார்ம் பண்ணுங்கன்னு ஒரு ரெக்வஸ்ட், ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்.
அப்போ இதை அவர் விசாரிக்க வேண்டுமா வேண்டாமா? இந்த சம்பவம் தொடர்பான ஒரு விசாரணை என்றால் அதை உடனடியாக இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்விற்கு மாற்றிவிட வேண்டும். நான் இதை விசாரிக்க முடியாது என்று சொல்வதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்க முடியும். அதுதான் சட்டமும் அதுதான் நடைமுறையும். அப்ப அவர் ஏன் இதை விசாரிச்சாரு? எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணா அது அது ஓகே, நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அவர் எஸ்ஓபி பத்தி இது பண்ணாம அவர் என்ன நியாயம் எப்படி கேட்டிருக்கணும் அப்படின்னா, அரசாங்கத்தாண்ட இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை என்னவெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க ஒரு லிஸ்ட் கொடுங்க, அடுத்த ஹியரிங்ல நான் அதை பத்தி முழுமையா விசாரிச்சுட்டு எஸ்ஓபி இப்படிதான் இருக்கணும்னு நான் போடுறேன் அப்படின்றதான் அவர் நியாயமாக ஒரு தீர்ப்பாக வழங்கி இருக்க முடிதான். நான் அறிந்த சட்டம் அதுதான், சட்டம் படித்தவன் என்ற முறையில் சொல்கிறேன். ஆனா அவர் என்ன பண்ணாரு, vijay க்கு தலைமை பண்பு இல்லை, அந்த ஸ்கூட்டர் ஒண்ணு ஒரு டூ வீலர் ஒண்ணு வந்து மோதிடுச்சு இல்லையா, அது வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிங்களா, அந்த வண்டியை சீஸ் பண்ணீங்களா? இதெல்லாம் ஒரு நீதிபதி கேட்க வேண்டிய கேள்வியா? அந்த இடத்துல அந்த சூழ்நிலையில் அவர் முன்னால் வைத்திருக்கப்படும் பிரேயர் என்ன? பாருங்க, என்ன யாரோ ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான்னு நான் போய் பிரேயர் வைக்கிறேன். அவன் அடிச்சதுக்கு மட்டும்தான் வந்து அடிச்சதுக்கு எனக்கு ஒரு தீர்வு வேணும்னு நான் கேட்டு ஒரு பிரேயர் வச்சேன்னா, இல்லை யாரோ எனக்கு பணம் கொடுக்கணும், அந்த எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவன் பணம் கொடுக்கணும், அவன் வந்து ஏமாத்திட்டான் அப்படின்னு ஒரு தீர்வை தீர்வு வேணும்னு கோர்ட்டு முன்னாடி போனேன்னா பத்தாயிரம் ரூபாய் பிளஸ் இன்ட்ரெஸ்ட் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த கோர்ட்டு சொல்ல முடியும். ஆஹ் அந்த எதிர் மனுதாரரை கூப்பிட்டு, ஏம்பா நீ வந்து யாரோ ஒருத்தர் வீடை ஏமாத்தினல்ல, வீடை யாரோ ஒருத்தர் வீடை புடுங்கிட்டல்ல, இல்ல யாரோ ஒருத்தர் வீட்டுல குடியிருந்துகிட்டு நீ காலி பண்ண மாட்டேன்றல்ல, ஒழுங்கு மரியாதை அதை காலி பண்ணுங்க, போலீஸ் காவல்துறையை இவன் மீது ஒரு வழக்கை பதிவு செய்து அவனை காலி செய்ய வைங்கள்னு சொல்லவே முடியாது. பெட்டிஷன்ல எது எழுதப்பட்டிருக்கிறதோ, பெட்டிஷன்ல என்ன பிரேயரோ, கடைசி விண்ணப்பம், கடைசி நாலு லைன் அஞ்சு லைன் பத்து லைன்ல ஒரு விண்ணப்பம் தரப்படும். இந்த மொத்த கேஸையும் இது பண்ணிட்டு ஒரு ரிட் பெட்டிஷன்ல கடைசியாக ஒரு விண்ணப்பம் பிரேயர், இதுதான் எங்களுக்கு தேவை, இதான் இந்த ரிலீஃப் தான் எங்களுக்கு தேவை என்று எழுதப்படும் ஒரு வேண்டுகோளை மட்டும்தான் இந்த நீதிமன்றம் என்பது ஆராய முடியும். சுவோமோட்டோ கேசஸ்லாம் எடுப்பாங்க. சுவோமோட்டோ கேசஸ்னா அந்த அந்த உதாரணத்துக்கு தங்கம் தென்னரசு மேட்டர், இப்ப நான் கூட இன்டர்வியூ ஆயிருக்கேன் சொல்றேன். தங்கம் தென்னரசு மேட்டர்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று காலகட்டத்திலே வருமானத்தை மீறிய சொத்து அவர் சேர்த்ததாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு பின்னால வந்து மறுபடியும் இவங்க இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு மூடப்பட்டு விட்டது. இது மூடிய விதம் தவறு, சரியாக விசாரிக்கவில்லை என்பதால் மீண்டும் அதை விசாரிக்க வேண்டும் என்று ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுவோமோட்டோ கேஸ் எடுத்து ஒரு இதை சொல்றாரு. அதை பண்ணலாம், அது சுவோமோட்டோ. இந்த இடத்துல நீங்க சுவோமோட்டோ எடுக்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லைன்னா your your enquiring particular prayer, particular S O P, எஸ்ஓபிக்கான ஒரு ப்ரேயரை நீங்க இது பண்ணிட்டு இருக்கும் போது ஏன் அந்த நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இதை விசாரித்தார் என்பது தெரியவில்லை.
சார், இப்போ அந்த ஆர்டர் காப்பி கிடைச்சிருக்கு. அதுல பார்த்தோம் அப்படின்னா அருணா ஜெகதீசன் ஆணையமும் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது, அதனுடைய செயல்பாடுகள் நிறுத்தி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒரு அர்த்தமற்ற, அது ஒரு அர்த்தமற்ற ஒரு ஆணையம். அது அர்த்தமற்ற ஆணையம் எதுக்கு இருக்கணும்? சரி, ஒண்ணு நீங்க ஆணையம் வந்து ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா எஸ்ஐடி தேவையில்லை. எஸ்ஐடி போட்டோம்னா ஆணையத்தை நாங்கள் வந்து வித்ட்ரா பண்றோம்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா எஸ்ஐடி வந்து உயர் நீதிமன்றத்தின் அப்சர்வேஷன்ல போடப்படுது, அதன் வழி வழிகாட்டுதலின்படி போடப்படுது. அதனால அப்பயே வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் தேவையில்லைன்றது வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா கெசட்ல கூட வெளியில்லை அந்த அந்த காலகட்டத்துல அந்த, அதனால அது அப்பயே கூட சொல்லியிருக்கலாம். அதை சொல்லவில்லை என்றாலே இவர்கள் எதற்கோ வந்து அந்த ஆணையத்தின் அந்த தலைமையை அருணா ஜெகதீசன் அவர்களை உபயோகப்படுத்த முயற்சிக்கிறார்கள் தான் பார்க்கணும். இந்த ரிட்டையர்டு ஜட்ஜஸ்ல பல பேர் வந்து துரதிருஷ்டவசமா அவங்கெல்லாம் அந்த குண்டாஸ் போர்டுல எல்லாம் இருக்காங்க. நியாயமாக விட வேண்டியவர்களை விட மாட்டார்கள், நியாயமற்று விட வேண்டியவர்களை விடுவார்கள். ஏன் விடுறாங்க, ஏன் விட மாட்டேன்றாங்க ஒன்றும் தெரியாது. ஸோ இவங்க இவங்கெல்லாம் எதுக்கு வெறும் வெறும் சம்பளத்துக்காக வேலை செய்யக்கூடிய, ஏதோ போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்காக வேலை செய்யக்கூடியவர். அஞ்சு கோடி பத்து கோடி செலவு பண்ணுவாங்க, அது எதுக்கு இருக்கணும்? அதனால இதை கேன்சல் பண்ணது தான் சரி. தமிழகத்திற்கு ஒரு ஐந்துல இருந்து பத்து கோடி ரூபாய் லாபம்னு வச்சுக்கோங்க. தமிழகத்திற்கு செலவினம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதனால சந்தோஷப்படுவோம். அருணா ஜெகதீசன் ஆணையர் ஆணையத்தை வந்து கேன்சல் பண்ண அது லாஜிக்கல். காலையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் வந்துருச்சுன்னா நட்சத்திரங்கள்லாம் காணாம போயிடும். அது இருக்கதான் செய்யும், ஆனா பார்வைக்கு தெரியாது. அந்த மாதிரி பார்வைக்கு தெரியாத எந்த விதத்திலும் பயனளிக்காத ஒரு விஷயத்தை வந்து அங்க வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? அதனால அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஆணைய ஆணையம் வந்து கேன்சல் செய்யப்பட்டது சரியான ஒரு செயல் தான். அதை எதையும் வரவேற்கத்தான் செய்ய வேண்டும். இன்னைக்கு வந்து சரி ரெண்டு விஷயம் நடக்க போகுது. ஒன்னு சிபிஐ. சிபிஐ தரவுலி ஒரு ப்ரொஃபஷனல் ஏஜென்சி. அவங்க வந்து இதை விசாரிக்க போறாங்க. விசாரிச்சு உண்மையை கண்டுபிடிக்க போறாங்க. உண்மைன்றது இப்ப நான் என்ன போன்றவர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறோம். அது வந்து திமுக இன்வால்வ்டு, இந்த சதியில் திமுக இன்வால்வ்டு, அந்த சதிக்கு உடந்தையாக காவல்துறை சென்றிருக்கிறது. இது இதுதான் அடிப்படை குற்றச்சாட்டு இந்த விஷயத்துல. தாவேகாவுடைய குற்றம் அப்படின்னு ஏதாவது நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா அவருடைய அனுபவமின்மையின் காரணமாக அவர்கள் சில தவறுகளை செய்திருக்கலாம். அதை நீங்க கண்டோன் தான் பண்ணணும், உங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. ஆனால் இது திமுகவை பொறுத்தவரையில் காவல்துறை அவர்களை ஒரு குறுகிய பகுதிக்கு அனுப்புகிறது. காவல்துறைக்கு நன்றாக தெரியும் காலையிலிருந்து கூடிவிட்டார்கள் என்று, காவல்துறைக்கு நன்றாக தெரியும் அவர்கள் மயக்கமடைவார்கள் என்று, காவல்துறைக்கு நன்றாக தெரியும் vijay அவர்கள் மிகவும் தாமதமாகத்தான் வரப்போகிறார் என்று, மிகவும் vijay தாமதமாக வந்தால் அங்கே மோசமான சூழ்நிலை ஏற்படும் என்று, இது எல்லாமே தெரியும் காவல்துறை.
நீங்க குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
போதிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அதையும் செய்யல அப்படின்னா என்ன அர்த்தம்?
குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
இது ஒரு சதி. அந்த சதிக்கு காவல்துறை உடந்தையாக சென்றிருக்கிறதா? Period over. அதுக்கு மேல இதுல ஒண்ணுமே இல்லை. அவர்கள் சதி செய்தார்கள் என்பதற்கு ஆதாரம் நாற்பத்தைந்து நிமிடங்களில் யாரோ டெல்லியில் அமர்ந்திருக்கும் பத்திரிகையாளர் அந்த அனுமதி கேட்ட கடிதத்தை போடுவது பத்தாயிரம்னு ஹைலைட் பண்றதுக்கு. அந்த பத்தாயிரத்துக்குள்ள என்ன இருக்கு, அந்த கடிதத்துல என்ன இருக்குன்றதான் இங்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அந்த இடத்துல தான் திமுக மாட்டிக்குது. அவருடைய சதி என்பதை கண்டுபிடிக்கப்படுகிறது. நான் தான் முதல்ல அதை அதை டிஸ்கஸ் பண்ணேன். I think உங்களுக்கு அந்த லிங்க் கூட நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம்ஸ் நவுல தான் வந்திருக்கு. அதுல வந்து நான் ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன், எப்படி இந்த ட்ரை ஜங்ஷனை கேட்கறாங்க, ஒரு குறுகிய பாதையை ஏன் தருகிறார்கள்?
எப்படி வந்து மூணுல இருந்து பத்துன்னு சொல்லும் போது பன்னெண்டு மணிக்கு vijay வருவதாக இவர்களே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்க பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு லேட்டா வந்ததுதான் தப்பு. ஒரு தலைவர் என்பவர் மூன்று மணிக்கு வருகிறேன் என்பார், ஏழு மணிக்கு வருவார், பத்து மணிக்கு கூட வருவார். இதற்கெல்லாம் தயாராகத்தான் காவல்துறைக்கு இருக்க வேண்டும். அதுதான் அவங்களுடைய வேலை. அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் பணி அதுதான். காவல் காப்பதுதான் அவர்களுடைய பணி. எனக்கு வந்து பிஎஸ்ஓ உண்டு, இருபத்தி நாலு மணி நேரம் என் கூட இருக்கணும். அவங்க தலையெழுத்து. அவங்க தூங்குவாங்க, போவாங்க, வருவாங்க, ஆஹ் சில நேரத்துல ரெஸ்ட் எடுப்பாங்க, அதெல்லாம் வேற விஷயம். அது வந்து அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். அது வந்து என்னுடைய கன்வீனியன்ஸ்க்காக இருக்கிறது, அவங்க கன்வீனியன்ஸ் இல்லை. அப்போ காவல்துறைக்கு இடப்பட்ட வேலையை அவர்கள் ஏன் செவ்வனே செய்து முடிக்கவில்லை? அதற்கு தடையாக இருந்தது எது? ஏன் முடிவெடுக்கும் இடத்திலே இருந்தவர்கள் மாற்றி முடிவுகளை எடுத்தார்கள்? தவறான முடிவுகளை ஏன் எடுத்தார்கள்? மக்கள் பாதிக்கும் விதமான முடிவுகளை ஏன் எடுத்தார்கள்? இந்த கேள்விகளுக்கு தான் பதில் வேணும். அந்த கேள்விகளுக்கு தான் பதில் இல்லை. அந்த கேள்விகளுக்கான பதில் தற்போது சிபிஐ விசாரணையில் நிச்சயமாக தெரிய வரும்.